இருக்கிற ரெண்டு பேரை புடிச்சிட்டு வந்து விசாரிக்கிறான். ரெண்டு பேருமே எதுவுமே சொல்ற மாதிரி தெரியல. உடனே ஹீரோ அவங்கள மேல தூக்கிட்டு போயிட்டு விசாரிக்கிறாரு அவர் ஸ்டைல்ல. அப்போ அவங்க சொல்றாங்க, இது மாதிரி பாலைவனத்துல ஒரு மறைவான பகுதியில தான் வில்ல மறைஞ்சிருக்கான் அப்படின்ற உண்மையை சொல்றாங்க. அந்த இடத்த கண்டுபிடிச்சு இவங்க எல்லாருமே போறாங்க. அந்த பக்கம் துப்பாக்கியை வச்சு அந்த சின்ன பையனை மிரட்டிட்டு இருக்காங்க. இப்ப இங்க துப்பாக்கி வச்சிருக்கிறவன் ஒரு உண்மையை சொல்றான். நான் தானா இந்த கேங்கோட தலைவன். இவ்வளவு நாள் உங்க அம்மா கூட இருந்தது எதுக்காக? இந்த கிரீடத்தை எப்படியாவது அவ கண்டுபிடிச்சிடுவான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அவ கூட நான் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற எல்லாருமே எனக்காக தான் வேலை செய்யறாங்க. அவன் சொன்னதை எல்லார் கூடயும் சேர்ந்து லேடியும் கேக்குறாங்க. இப்ப லேடி என்ன பண்றாங்க, அந்த கிரீடத்தை கொடுக்க சம்மதிக்கிறாங்க. ஏன்னா அவங்க பையனோட உயிர் ரொம்ப முக்கியம். அதனால கிரீடத்தை வாங்கின பிறகும் வில்லன் லேடியோட பையனை சுடுறான். இந்த நேரத்துல ஹீரோ பறந்து போய் தோட்டவை தடுத்து அந்த சின்ன பையனோட உயிரை காப்பாத்துறாரு அவருடைய சக்தியை பயன்படுத்தி. அதுக்கப்புறம் வில்லனுக்கு ஒரே அடியா முடிவு கட்டிடுறாங்க. இந்த சமயத்துல ஹீரோ என்ன பண்றாருன்னா, அந்த கருப்பு சூப்பர் டீம் கிட்ட ஹீரோவோட ரகசியத்தை சொல்றாரு. அதாவது அது என்னன்னா, ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த கொடூரமான அரசனை எதிர்த்து நின்ன சின்ன பையன் நான் இல்ல, அவன் என்னுடைய பையன் தான். அந்த நேரத்துல கொடூர அரசன் என் பையனை கொல்ல முயற்சிக்கும் போது அவன் மறைஞ்சிட்டான். கோபமான அரக்க அரசன் என்ன பண்ணா, என்னையும் என் குடும்பத்துல இருக்கிறவங்களையும் பிடிச்சு அடிச்சு ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருந்தான். என் மனைவியும் கொன்னுட்டான். நானும் இறக்குற நிலையில இருந்தேன். அப்போதான் என் மகன் திரும்பி வந்து அவனுடைய எல்லா சக்தியும் எனக்கு கொடுத்தான். இந்த நேரத்துல அந்த கொடூர அரசனுடைய ஆளுங்க வந்து மீண்டும் தாக்குதலை நடத்துனாங்க. இதுல என்னுடைய பையன் என் கண்ணு முன்னாடியே இறந்துட்டான். அதனால வந்த கோபத்தை என்னால கட்டுப்படுத்தவே முடியல. அதுக்கப்புறமா அந்த அரக்க அரசனையும் அங்க இருக்கிற வீரர்களையும் என்னுடைய சக்தியை பயன்படுத்தி ஒரேடியா அழிச்சிட்டேன். என்னுடைய கோபத்தால அந்த சக்தியை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போயிடுச்சு. எந்த அளவுக்குன்னா முழு நகரத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு. முழு நகரத்தையே நான் அழிச்சதுனால என் மகனுக்கு சக்தி கொடுத்த அந்த தேவர்கள் ரொம்ப கோவம் அடைஞ்சாங்க. அதனால தண்டனையா என்ன பல்லாயிரம் ஆண்டுகள் குகையில அடிச்சு வச்சாங்க. அந்த நேரத்துலதான் அந்த லேடி என்ன கூப்பிட்டாங்க. நானும் சுதந்திரம் அடைஞ்சேன். அடுத்து ஹீரோ சொல்றாரு, என்னுடைய சக்தியை பயன்படுத்தி எவ்வளவு பெரிய அழிவையும் மரணத்தையும் நான் உண்டாக்கி இருக்கேன் அப்படின்ற குற்ற உணர்ச்சி எனக்கு எப்பயுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் திரும்பவும் அந்த சக்தியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சாஜாம் என்ற வார்த்தையை சொல்றாரு. சொன்ன உடனே அவர் சாதாரண மனித உருவத்துக்கு மாறிடுறாரு. இப்போ அந்த கருப்பு சூப்பர் ஹீரோ டீம் கிட்ட சொல்றாரு, நான் திரும்பவும் அந்த சாஜாம் என்ற வார்த்தையை சொல்ல மாட்டேன். இதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க, திரும்பவும் அந்த வார்த்தையை நான் சொல்லவே கூடாது, அதற்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க அப்படின்ட்டு ஹீரோ சொல்றாரு. உடனே ஹீரோவோட வாயில ஆக்சிஜன் பைப்பை வச்சு அவர் தண்ணிக்கு அடியில போடுறாங்க. அடுத்த சீன்ல இறந்து போன வில்ல நரகத்துல இருக்கிறத காட்டுறாங்க. ஏன்னா இவன் எல்லாத்தையுமே பிளான் போட்டு பண்ணியிருக்கான். என்னன்னா இங்க இருக்கிற பேய்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி அதோட சக்தியை பெறணும் என்றதுக்காக கிரீடத்தோட செத்து இருக்கான் போன காட்சியில. உடனே அங்க நரகத்துல இருக்கிற பேய்கள் எல்லாம் அவனுக்கு சக்தியை கொடுக்குது. சக்தியை அடைஞ்ச அவன் முன்ன விட ரொம்ப பலமான ஆளா மாறுறான். எல்லா இடத்துலயும் அழிவை ஏற்படுத்துறான். இந்த சைடு கருப்பு சூப்பர் ஹீரோ டீம்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அவனை தடுக்க பாக்குறாங்க. ஆனா அவங்களாலையும் தடுக்க முடியல. இதற்கிடையில அங்க இருக்கிற சூப்பர் டீம்ல இருக்க பெரியவர் அவனை தடுக்க பார்க்க அவருடைய சக்தியை பயன்படுத்தி விடாம சண்டை போட்டுட்டே இருக்காரு. ஆனா அவராலையும் ஜெயிக்க முடியல. இப்போ அந்த பெரியவர் உணர்றாரு, ஹீரோவால மட்டும்தான் இவனை தடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சு.